கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடிங்கிறது அந்நேரம் இது ஸ்டீல் டெக்னாலஜி தெரிஞ்சு வச்சுருந்தாங்க.
ஓகே.
அவங்க வந்து இதில் போய் இமயமலை போய் பிடிச்சாங்கன்னு அவர் சொல்லலை, அவங்களுக்குள்ள சந்தோஷமாக சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு தான் சொன்னார்.
ம்.
அப்போது அது எல்லாமே வந்து இன்றைக்கி நடக்கிற அகழ்வாராய்ச்சிகள் வந்து அதை மெய்மைப்படுத்துறதை வந்து நம்ம வந்து பார்க்குறோம்.
ம்.
இவர் வந்து திலீப் சக்கரவர்த்தி வந்து கேம்பிரிட்ஜ் ப்ரொஃபஸர், அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கிமு ரெண்டாவது நூற்றாண்டுலேயே வந்து அயர்ன் யூசேஜ் வந்து இதில் வந்து பார்க்குறோம், கேஞ்சட்டிக் பிளைனில் வந்து பார்க்குறோம் அப்படின்னா ட்ரேட் எக்ஸ்சேஞ்ச் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
கேம்பிரிட்ஜ். ம்.
இருக்கலாம். ஆனால் இது வரைக்கும் இதை டர்க்கியில் தான் 13th century BCயில் வந்து இது வந்து அயர்ன் யூசேஜ் வந்ததுன்னு சொல்லி இது வரைக்கும் இருந்தது அதுதான்.
ம்.
ஆனால் இன்றைக்கி ஆதாரபூர்வமாக யார் அந்த ஆதாரத்தை மறுதளிக்காமல் உறுதிப்படுத்துகிறார்களோ அப்படிப்பட்ட ஆய்வு நிறுவனங்களிலிருந்து பெறப்பட்ட ஆய்வு முடிவுகளின்படி கிமு 15வது நூற்றாண்டில் வந்து இது இருந்திருக்கு, இங்கே தமிழ்நாட்டில் வந்து இருந்திருக்கு அயர்ன் யூசேஜ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே.
நிச்சயமாக இது வந்து இந்தியாவுக்கு மட்டும் இல்லை, உலகத்துக்கே ஒரு முக்கியமான விஷயம். அதை ஆய்வாளர்கள் எல்லாருமே சொல்லியிருக்காங்க.
ம். இங்கே தமிழ்நாட்டில் கீழடியில் தொடங்கப்பட்ட ரெண்டாவது மூன்றாவது கட்ட அகழாய்வுகளே தடுத்து நிறுத்தப்படும் போது தமிழகத்திலிருந்து ஒட்டுமொத்தமாக ஒரு குரல் எழுந்தது. அதற்கு பிறகாக நிறைய எதிர்ப்புகளை தாண்டி தான் அது போன்ற பல அகழாய்வுகள் நடந்தது. இன்னும் பல உண்மைகள் வெளிவராமலே இருக்கு. திரு அமர்நாத் ராமகிருஷ்ணன் போன்றோர் நடத்திய அந்த அகழாய்வு முடிவுகள் இன்னும் வெளியிடப்படாமல் இருப்பதற்கான காரணங்கள் என்ன அப்படிங்கிற கேள்விகளும் இருக்கு. அது தொடர்பாகவும்
இல்லை, அதாவது வெளியிடப்படாததுக்கு பல பேர் நினைக்கிற மாதிரி நான் வந்து சவுத்து ஹிஸ்டரியை வந்து அழுத்திடணும்னு சொல்லி நினைக்கிறாங்கன்னு நினைக்கல.
ம்.
அவங்களுடைய சோம்பேறித்தனமும் ஒரு முக்கியமான காரணம். ஏன்னா நான் பல அகழ்வாராய்ச்சி முடிவுகள் நார்த்தில் பண்ணது, சவுத்தில் பண்ணது, இதெல்லாம் நான் வந்து பார்த்துருக்கேன். பாதி பாதியில் நிற்கிறதுங்கிறது வந்து உண்மைதான். உண்மை என்னென்னா இன்னொன்று இருக்கிறது, அந்த பயஸ் எகெயின்ஸ்ட் சவுத்துங்கிறது வந்து இருக்குது. உதாரணமாக போகிற இடத்துல எல்லாம் திருக்குறள் சொல்கிறாரு, தமிழுடைய பெருமை நிலைநாட்டுறாருன்னு சொல்லி நம்முடைய பிரதம மந்திரி சொல்கிறாங்க, சந்தோஷம்தான்.
ம்.
இன்றைக்கி வந்து ராகுல் காந்தி வந்து உடனடியாக வந்து அக்னாலேஜ் பண்ணி ஒரு மெசேஜ் கொடுத்துருக்கிறாரு.
ம்.
அவரும் தமிழ்நாட்டு மட்டும் போடல, இந்தியாவின் ஒரு பகுதியான தமிழ்நாடு உலகத்திற்கே வந்து வழிகாட்டுவதாக சில அகழ்வாராய்ச்சி முடிவுகள் இருக்கின்றன என்பது நமக்கெல்லாம் பெருமைன்னு சொல்லியிருக்காரு.
ஓகே.
நம்ம பிரதம மந்திரியே அதை உடனடியாக சொல்லலைன்னு சொல்லி எனக்கு தெரியலை.
ம்.
அதுக்கப்புறம் இந்த மாதிரியான ஒரு அகழ்வாராய்ச்சி பண்ணி முடிவு பண்ணவங்களுக்கு ரொம்ப குறைந்தபட்சம் ஒரு பத்மபூஷன் கொடுத்தாங்கன்னா இவங்கெல்லாம் உண்மையிலேயே வந்து தமிழ்நாட்டில் உள்ள பெருமைகளை பற்றி பெருமைப்படுறாங்கன்னு நினைக்கலாம்.
ம்.
அப்படி இல்லாமல் சும்மா இருந்தாங்கன்னா அது கேள்விக்குறியாக மாறிடும்.